எத்தனையோ மேடைகளை கண்டிருந்தாலும் இன்று வார்த்தைகள் எனது வாயிலிருந்து வரவில்லை, இதயத்திலிருந்து வர இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு பிரதானமாக விளங்குவது தலை, தலையில தலை. அதுபோல இந்த போற்றுதலுக்குரிய தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் கழகத்தினுடைய தலையாக விளங்குபவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் ஐயா அவர்கள் புன்னகை மன்னன். வெறும் தலை மட்டும் இருந்தால் போதுமா? அதுக்கு ஒரு கழுத்து வேணும் இல்லையா? அதுபோல சிறந்து விளங்குகிற செயலாளர், பொருளாளர். கழுத்து மட்டும் போதாது, கரங்கள் வேண்டும் அல்லவா? அதுபோல அப்படி இயங்கிக் கொண்டிருக்கிற அனைத்து சங்கங்களுடைய தலைவர்கள். கை மட்டும் போதுமா? கால் வேண்டும் அல்லவா? அதுபோல அதனை இயக்கிக் கொண்டிருக்கிற பெருமக்கள். என்னதான் தலை இருந்தாலும் கழுத்து இருந்தாலும் கைகள் இருந்தாலும் கால்கள் இருந்தாலும் அதனுடைய உயிராக விளங்குகிற அதனுடைய உறுப்பினர்கள். நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்காக ஐயா அவர்கள் தலைவர் வந்து கேட்டாங்க. இங்க வந்தோன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்க வந்தது மகிழ்ச்சி என்று. நான் அவர் நடந்த பாதைகளில் நடப்பதற்கும் அவர் சுவாசித்த இந்த காற்றினை சுவாசிப்பதற்கும் பாக்கியம் செய்திருக்கிறேன். நாங்கெல்லாம் கான்ட்ராக்டா இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது 1989 ஐயா அவர்கள் இன்றைக்கும் இளைஞராகவே இருக்கிறார். அதற்கு என்ன ரகசியம், சிதம்பர ரகசியம்னு இன்னும் தெரியல. அவரை நாங்கள் பார்த்து கேட்கிறோம், ஐயா நாங்களாம் கான்ட்ராக்டு, எங்களை யூஸ் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணணும்னு திரும்ப தெரியல, நாங்கள் வெளியில வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னார். நானும் எனது கணவரும் தான் சேர்ந்திருந்தோம். அம்மா நீ கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கிறோம், உங்களை பார்த்துக்கிறோம். ஆதலால் அதையே நாங்கள் இப்பொழுது திருப்பி சொல்கிறோம், நாங்கள் இருக்கிறோம், உங்களை பார்த்துக் கொள்வதற்கு. அடுத்ததாக அப்போ இந்த கான்ட்ராக்ட் ஸ்டாஃபுக்கெல்லாம் மெட்டர்னிட்டி லீவ்லாம் கிடையாது. என்னுடைய பெரிய மகள் பிறந்து மூன்றாவது நாள் கும்பகோணத்துல இருக்கிற எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிருஷ்ணகிரிக்கு வந்திருக்கு. குழந்தை வந்து 3 நாள் குழந்தை, எல்லாரும் போக வேணாம்னு சொல்றாங்க. ஆனா நான் மட்டும் தைரியமாக முடிவெடுத்து குழந்தையை தூக்கிட்டு 10வது நாள் கும்பகோணத்திலிருந்து கிருஷ்ணகிரி அரசு கலைக்கல்லூரிக்கு குழந்தையோட போற அம்மா நானு. அந்த ஊரே எங்களுக்கு தெரியாது. அப்பொழுது அந்த TNGCTA தலைவராக இருந்த ஐயா பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் திருக்குறள் முனுசாமி ஐயாவுடைய மருமகனாக அங்கே இருந்தவர் இந்த TNGCTA தலைவர் அவர்கள் வீடு பிடிச்சி, அப்பெல்லாம் கேஸ் ஸ்டவ்லாம் இல்லை, ஒரு மண்ணெண்ணெய் ஸ்டவ்வு, குக்கரு, பாத்திரங்கள் அட்வான்ஸ் கொடுத்து நாங்கள் இறங்கணுன்னு எங்களை கூட்டு போய் அந்த வீட்டில் விட்டு என்னுடைய குழந்தை முதன் முதலாக அந்த அமரநாதன் சார் தான் அங்கே பிசிக்ஸ் ஹெச்ஓடியா இருக்காரு. குழந்தைய தொட்டில போட்டு எல்லா பேராசிரியர்களும் வந்து பார்த்தாங்க. அப்போ அவர் சொன்னார், எல்லா குழந்தையும் பெரியவங்களாய் தான் கல்லூரிக்கு வரும் மேடம், உங்க பொண்ணு தான் 10வது நாளே இந்த கல்லூரிக்கு வந்துவிட்டது என்று சொல்லி அந்த TNGCTA உறுப்பினர்கள், தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களால் தான் என் குழந்தையும் நானும் அங்கு ஒரு நல்ல ஒரு வசதியாக அங்கே போய் சேர்ந்து இருந்து இன்று நான் இன்று ஒரு பேராசிரியராக நாங்கள் நிரந்தர பேராசிரியர்கள் இருக்கிறோம், இல்லை இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் என்றால் ஐயா உங்களை போன்ற பெரியவர்களுடைய அந்த உழைப்பும் எங்களுக்காக கான்ட்ராக்ட்ல இருக்கும்போது அவங்க எல்லாம் வெளியில வந்து நின்று போராடி போராடி என்று என்னை சொன்னால் அந்த உணர்வை ஊட்டியவர்கள். அந்த தமிழ்நாடு தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படின்னு அப்படியே உணர்ச்சி வசத்தோட போன காலங்களை நினைத்து பார்க்கிறோம். நாங்கள் இந்த TNGCTA இல்லை என்றால் நாங்கள் இல்லை. ஆதலால் இந்த கழகங்கள் தான் அந்த உணர்வுகளை ஊட்டியது. அதற்கு நன்றி. அதற்காகத்தான் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதை நான் ஒரு பெருமையாக ஒரு மகிழ்வான நிகழ்வாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன். இந்த கோயம்புத்தூர் மண்ணுனாலே பெரிய பெரிய பணக்காரர்கள் இருக்கிறதுலாம் கிடையாது, பாசக்காரர்கள் இருக்கிற ஊரியாது. இங்க பாருங்களேன், நம்ம ராபர்ட் சாரு, ஐயா எல்லாரும் வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அன்பை நான் ஊர்லயே பார்த்ததில்ல. 2 நாள் இருந்தேன். இங்க இருக்கிற இந்த கிளைமேட் சில்லு கிடையாதுங்க, இந்த மனுஷங்க கொடுக்குற இந்த அன்பு இருக்குல்ல, அது குளிராக இருக்கிறது. அதற்கு எனக்கு எப்படி வார்த்தைகளால் நன்றி சொல்வது என்று சொல்லல. இன்னும் நிறைய நிகழ்வுகள் இருக்கு. ஒரே ஒரு கதை சொல்லலாமா? ஒரே ஒரு கதை, ஏன்னா ஆசிரியர்கள் மேல ஏறினாலே கதை. அதாவது ராமாயணத்துல ஜனக மகாராஜாவுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு துறவி அங்க வர்றாரு, ஒரு இளைஞன் போறான். ஐயா ஏன் எனக்கு மட்டும் கஷ்டம் வருது, செலவுலாம் சந்தோஷமா இருக்காங்கன்னு. பாருங்களேன், இந்த ஜனக மகாராஜாக்கு எந்த கவலையுமே இல்லையே, நல்ல அழகான பெண் சீதாதேவி இருக்காங்க, நல்ல மருமகன், இப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்காரு, ஏன் கேட்கிறாரு. அப்ப அந்த துறவி சொல்கிறார், இங்கே ஒரு கால தூரத்துல ஒருவன் இலை தழைகளை எல்லாம் சாப்பிட்டு இருக்கான், அவனை போய் பாரு அப்படிங்கிறாரு, விடை கிடைக்கும்னு.
அந்த இளைஞனும் அங்க போறான். ஒருவன் அங்க இருக்கிற காய்கறி இலை தழை எல்லாத்தையும் சாப்பிட்டு இருக்கான். ஐயா, எதற்காக ஜனக மகாராஜாவுக்கு மட்டும் எல்லா விதமான வாழ்க்கையில உள்ள அத்தனை சந்தோஷங்களும் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அவன் நிமிர்ந்து பார்த்து சொல்றான், நான் இதுக்கு விடை சொல்லல. ஒரு 2 காத தூரம் போனீங்கன்னா ஒருவன் செம்மண்களை அப்படியே உணவாக உண்டு கொண்டு ஒருத்தர் இருப்பான், படுத்திருப்பான், அவன்கிட்ட போய் கேளுங்கிறாரு. அந்த இளைஞன் ஒரு 2 காத தூரத்தை நடந்து போய் அவன்கிட்ட கேட்கிறான். அவன் அப்படி நிமிர்ந்து பார்த்து சொல்றான், எனக்கு இதுக்கு பதில் தெரியாது, இன்னும் கொஞ்சம் தூரம் நீ நடந்து போ, அங்க ஒரு ஊர் இருக்கும், அங்க ஒரு சின்ன குடிசை வீடு இருக்கும், அதுல ஒரு குழந்தை இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல பிறக்க போகுது, அந்த குழந்தை 2 மணி நேரத்துல இறந்து விடும், அதற்குள்ள நீ போய் அந்த பதிலை கேளுங்கிறான். அந்த இளைஞன் அங்க போறான். குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த குழந்தையை அவருடைய கையில கொடுக்குறாங்க. எல்லாரையும் வெளியில போய் சொன்னா அந்த குழந்தை பேசுகிறது. அப்ப கேட்கிறான், எதற்காக ஜனக மகாராஜா மட்டும் அவ்வளவு சந்தோஷமா இருக்காரு, எல்லா விதமான வாழ்க்கையில வசதிகளும் கிடைக்குதுன்னு அந்த குழந்தை பேசுது. ஒரு காலத்துல ஒரு விதவை பெண் இருக்கா, அவருக்கு 4 குழந்தைகள் இருக்கு, ஒரே ஒரு ரொட்டி துண்டு தான் இருக்கு. பசியோட 4 பிள்ளைகளும் உட்கார்ந்துருக்காங்க. அந்த அம்மா தான் உண்ணாமல் அந்த ரொட்டி துண்டை வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குது. 4 குழந்தைய 4 துண்டை எடுத்துருச்சு. அப்போ ஒரு வயதான ஒரு வர்றார், அம்மா பசிக்குது ஏதாவது இருக்கான்னு கேட்கிறாரு. அப்ப அந்த பெரிய குழந்தைகிட்ட அந்த அம்மா கேட்கிறா, மகனே உன்னோட ரொட்டி துண்டுல ஒரு சின்ன துண்டை பிரிச்சு கொடுக்குறியான்னு. அம்மா எனக்கு பசி தாங்க முடியலம்மா, எனக்கு நீ தினமும் இலையும் தழையும் இதா கொடுக்குறியே, என்னால முடியல, எனக்கு இந்த ஒரு ரொட்டி துண்டு வேண்டும் என்று அப்படியே கையோடு ஒட்டி கொண்டான். அவன்தான் நீ முதலில் பார்த்தாயே இலைகளையும் தழைகளையும் காய்கறிகளையும் தின்று கொண்டிருக்கிற அந்த மனிதன் அடுத்த பிறவியிலே பிறந்திருக்கிறான். ரெண்டாவது குழந்தைகிட்ட அந்த அம்மா கேட்கிறா, மகனே நீ உனக்கு முழு ரொட்டி துண்டை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு துண்டு பிச்சு இந்த மதியத்துக்கு கொடுக்குறாங்கன்னா, அம்மா நான் கல்லும் மண்ணு தின்னா வாழ முடியும், எனக்கு இந்த ஒரு ரொட்டி துண்டே பத்தாது என்று அவன் நெஞ்சோடு அணைத்துக் கொள்கிறான். அவன்தான் அந்த செம்மண் காலவாயிலே செம்மண்ணை உண்டு கொண்டு படுத்திருக்கிறானே அந்த முதியவன் என்று சொல்கிறான். மூன்றாவதாக குழந்தைகிட்ட கேட்கிறாங்க அம்மா, மகனே நீ ஒரு துண்டு தரியா, இந்த முதியவருக்கு பசிக்கிறது என்று. அந்த குழந்தை சொல்கிறது, மூன்றாவது குழந்தை சொல்கிறது, அம்மா நீ இதை மட்டும் வாங்கிட்டீங்கன்னா பசியில் செத்து விடுவேன் என்று சொன்ன அந்த மூன்றாவது குழந்தை தான் நான் இந்த குழந்தையாக இந்த மண்ணிலே பிறந்திருக்கிறேன், இன்னும் 2 மணி நேரத்துல நான் செத்து போயிடுவேன். நாலாவது குழந்தையிடம் கேட்கிறாள் அந்த விதவை தாய், உன்னுடைய ரொட்டி கொண்டு தரியான்னு. அம்மா நீ கேட்கவே வேணாம், நான் பட்டினியாக இறந்தாலும் பரவாயில்லை, நீ இந்த ரொட்டி துண்டை அவருக்கு கொடு என்று ஓடி வந்து அந்த குழந்தை கொடுக்கிறது. அந்த குழந்தைதான் இன்று ஜனக மகாராஜாவாக பிறந்திருக்கிறது. எவன் ஒருவன் அடுத்தவனுக்கு கொடுக்கிறானோ அவன் உயர்வான் என்று இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கிற பெருமக்கள் ஒவ்வொருவரும் ஜனக மகாராஜாக்கள் தான். ஏனென்றால் அது சென்னையில் ஏற்பட்ட வெள்ளமாக இருந்தாலும் சரிதான், இல்ல ஒரு குஜராத்தில் நடந்த நிலநடுக்கமாக இருந்தாலும் சரிதான், எங்கெல்லாம் ஏழைகளுக்கும் மக்களுக்கும் துயர் வருகிறதோ அங்கே எல்லாம் இன்றும் நீங்கள் வாரி வழங்கிக் கொண்டிருக்கிற நீங்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பெரியவர்கள், ஜனக மகாராஜாக்கள் தான் என்று சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அரங்கத்தில் நான் நுழையும் பொழுது இந்த உணர்ச்சி அப்படின்னு இருக்குல்ல, வீரமணி சார் தான் சொன்னாங்க, மத்தியானம் சாப்பாட்டுல போய் பாருங்க மேடம், சாம்பார் வாளியை தூக்கிட்டு நிற்பாங்க. அந்த மாதிரி ஒரு உணர்வு இருந்தது. ஓய்வு பெற்ற வயது என்பது தளர்ந்து போனது என்று மாறாக வயது ஒன்று கூடும் பொழுது இளமை ஒன்று கூடுகிற ஒரு இளமையான ஒரு வர்க்கத்தை தான் நான் இங்கு பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இது எனக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியை அளிக்கிறது. இதற்கு காரணம் நீங்கள் உங்களை பற்றி மட்டுமே யோசிக்காமல் பிறருக்காக யோசிக்கிறது. ஐயா அவர்கள் நிறைய கோரிக்கை சொன்னாங்க. முதல் கோரிக்கை வந்து அரசியல் இருக்கிறது. முதன்மை செயலாளரோடும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் எப்பொழுதெல்லாம் சந்தர்ப்பம் கேட்கிறதோ அப்புறம் நான் தருகிறேன். கண்கார்டன்ஸ் டேபிளுக்கு ஒரு ப்ரப்போசல் ரெடி பண்ணியிருக்கோம். அது அடுத்த வாரத்திலே கட்டாயமாக போய் சேர்ந்துவிடும். 14,940 இந்த ஜூனியர் கெட்டிங் மோர் பேர்லாம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறது. என்னுடைய உயிர் இருக்கும் வரை நான் உங்களுக்கு கடமை செய்வதற்காக கடமைப்பட்டிருக்கிறேன். நிச்சயமாக என்னுடைய உழைப்பும் என்னுடைய இதுவும் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப ஒரு அழகான ஒரு வாழ்க்கை, அதாவது எப்படின்னா இளமை காலத்துல நண்பர்களோட கூடி குழாவி அப்படியே பேசி இருக்கோம். அதுக்கப்புறம் திருமணம், வேலை அப்படி வரும்பொழுது அந்த நட்பு என்பது கொஞ்சம் தள்ளிதான் இருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஓய்வு பெற்ற பிறகு பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். திரும்பவும் நமக்கு அந்த இளமையான வயது வருகிறது. அப்பொழுது அந்த உறவுகளின் அருமை, பொண்ணு ஆஸ்திரேலியால இருக்கு, அமெரிக்கால இருக்கு, இல்ல அடுத்த ஊர்ல இருக்கு. அப்ப இந்த நண்பர்களுடைய அந்த உறவு இருக்குல்ல, நான் இந்த பாதையிலே நான் நடந்து வரும் பொழுது எல்லோருடைய கரங்களும் தனியாக இல்லை, ஒருவருடைய கரங்கள் இன்னொருவருடைய கரங்களோடு கோர்த்திருந்தன. அந்த காட்சியை பார்ப்பதற்கு மனதிற்கு அப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. இங்கு உள்ள ஒவ்வொருவருமே இளைஞர்களாக ஒரு நீ ஆபரேஷன் செஞ்ச பிறகு நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம்னா இந்த முட்டிக்கால பத்தியே நினைப்போம். அப்படி இல்லாமல் இந்த சமுதாயத்தை பற்றி, இந்த சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும், உயர்கல்வித்துறை சிறந்தவங்க வேண்டும் என்ற நினைவிலே தன்னுடைய உடல் உழைப்பை கூட நினைக்காமல் உழைக்கின்ற நீங்கள் இருக்கும் வரை நிச்சயமாக இந்தியா வல்லரசாகத்தான் இருக்கும் என்று உறுதி கூறி இந்த நீங்கள் இருந்த அரங்கிலே, பெரியோர்கள் இருக்கின்ற இந்த அரங்கிலே உங்களை பார்க்கும் பொழுது எங்களுடைய உணர்வுகள் அப்படியே உணர்ச்சி பிரவாகமாக இருக்கிறது. இன்று ஐயா சொன்னாங்க, குழந்தைகளுடைய காப்பகத்துக்கு சென்றோம், முதியோர்களுடைய காப்பகத்திற்கு சென்றோம் என்று. இரண்டுமே மனதில் வலியை ஏற்படுத்துகிறது. அதாவது நீங்கள் எங்களை, ஒரு தாய் வந்து குழந்தைகளை ஆளாக்குகிறார். ஆனால் அந்த குழந்தைகள் அந்த தாயை ஆளாக்க தேவையில்லை, ஒரு ஆளாகவாவது மதிக்க வேண்டும் என்று மனதில் வலி இருக்கிறது. அதாவது முதியோர் இல்லங்களை எல்லாம் மூடிவிட்டு, குழந்தைகள் காப்பகங்களை எல்லாம் எடுத்துவிட்டு ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தகப்பனும் ஒவ்வொரு குழந்தையும் பெற்றோர்களை பார்க்க வேண்டும். உங்களுடைய இந்த மாநாடு என்பது எங்களுக்கு, ஏன்னா இன்னொரு 6 மாதத்துல நான் ஓய்வு பெற்ற பேராசிரியராக மாறப்போகிறேன். இந்த உணர்வுகள், உங்களுடைய இந்த நினைவுகள், இதற்கு சிரம் தாழ்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து, வாழ்வாங்கு நூறாண்டுகள் நீங்கள் நலமுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.